சென்னையிலேருந்து கோவா வர்றதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டீங்க போல. முகம் ஒரு மாதிரி இருக்கு.
பின்ன என்ன, வருஷம் பூரா மாடா உழைச்சி பொங்கலுக்கு ஊருக்கு போய் பிள்ளைங்களுக்கு ஒரு துணி எடுக்கலான்னு போனஸ் வாங்கினா வீட்டுக்கே காணாம போயிடுச்சுங்க மைக்காரன்.
நிஜம்தான், எனக்கும் அதே கதை தான். சென்னை டு நெல்லைக்கு நாலாயிரம் ரூபாய் கேக்குறானுங்க.
போயிட்டு வர்றதுக்கே எட்டாயிரம் ஆகுது. இந்த காசை வச்சு எங்க ஊர்ல ஒரு குடும்பமே ஒரு மாசம் பொழைச்சுக்கும். யோசிச்சு பாரு என்ன, சொந்த வீட்டை விட்டு பெண்டாட்டி பிள்ளைங்களை விட்டு எதுக்காக இங்க வந்து கிடக்குறோம்? நாலு காசு சேர்த்து வருஷத்துல ஒரு முறை அந்த பொங்கலை நிம்மதியா கொண்டாட தானே. ஆனா அந்த ஒரு நாள் சந்தோஷத்தை கூட இந்த பஸ் டிக்கெட் கொள்ளக்காரங்க நசுக்கிடுறாங்களே. போக்குவரத்துங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது தானே. பண்டிகை நேரத்துல இப்படி பகல் கொள்ளை அடிச்சா எங்களை மாதிரி பாமர மக்கள் என்ன பண்ணுவாங்க? நாங்க உழைச்சு வாங்குறது பொங்கல் போனஸ். ஆனா இவனுங்க பஸ் டிக்கெட்டுங்கிற பேர்ல எங்கள்கிட்ட வாங்குறது எங்களோட ரத்த போனஸ். நாங்க உழைச்சு வாங்குறது பொங்கல் போனஸ். ஆனா இவனுங்க பஸ் டிக்கெட்டுங்கிற பேர்ல எங்கள்கிட்ட வாங்குறது எங்களோட ரத்த போனஸ். எங்க வீட்டு அடுப்புல பொங்கல் பொங்குறதோ இல்லையோ, எங்களை கொள்ளை எடுத்து அவங்க வீட்டு அடுப்புல பால் பொங்குது.
சரி விடுங்க, இவனுங்க டிக்கெட்டு காசுல நம்ம கார் கூட வாங்கிடலாம் போல.
நாம ஏன் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணோம்? அங்க பாருங்க, நம்ம ஊர் தக்காளி வண்டி வருது, அதுல ஏறி போனோம். இந்த காசை கொண்டு போய் எங்க வீட்டுல கொடுத்தா ஒரு மாசத்துக்கு வச்சு சாப்பிடுவாங்க. இது நம்ம ஊரு வண்டி பத்திரமா கொண்டு போய் விடும். இவர் எந்த காசும் கேட்க மாட்டார், ஏன்னா இவர் நம்ம ஊருக்காரர். அப்புறம் உங்க ஊருக்கும் பஸ் டிக்கெட் அதிகமா இருந்தா தக்காளி வண்டியில டிராவல் பண்ணுங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க ஊருக்கு கிளம்பிட்டீங்களா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.